திருவண்ணாமலையில் இயங்குகின்ற எல்லா வணிக வளாகங்களும் கட்டாயம் தமிழில் பெயர் வைக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டார். வரவேற்கப்பட வேண்டிய, ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு அறிவிப்பு. ஆனா அந்த அறிவிப்பை கூட அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக ஆந்திராவை சேர்ந்த ஒரு செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கு.
తమిళనాడు తిరువన్నామలై జిల్లా కలెక్టర్ కీలక ఆదేశాలు ఇచ్చారు. తమిళం తప్ప వేరే బోర్డులు కనిపించకూడదని ఆర్డర్స్ ఇచ్చారు. ఇతర భాషల్లో నేమ్ బోర్డ్స్ పై ఆగ్రహం వ్యక్తం చేశారు కలెక్టర్. ఈ నెల పదిహేనులోగా అన్ని చోట్ల నేమ్ బోర్డ్స్ మార్చాలని ఆదేశించారు.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மாவட்டத்தின் ஆட்சியர் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் அப்படின்னு வெளியிட்ட அறிவிப்புக்கு அவங்க ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஏன்னா அவங்க அந்த நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக, தங்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கத்தான் செய்வாங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். எங்கெங்கும் மணி ஓசை, எங்கெங்கும் தேவார திருவோசை என மகிழ்ச்சியோடு இறை அன்பர்கள் இருக்கிறார்கள். இது ஆன்மீக ஆட்சி என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அமைச்சர் சேகர் பாபு. அதாவது பாஜக வந்துதான் ஆன்மீக ஆட்சி கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல, நாங்களே பாஜக மாதிரி ஆன்மீக ஆட்சியை கொடுக்கிறோம் அப்படின்னு ஐயா சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு போல. சரி, அது போகட்டும். இப்ப அவருடைய இந்த கருத்துல இருந்து நமக்கு சில முரண்பாடுகள் எழுந்திருக்கு. அதை பத்தி தான் ஐயா சேகர் பாபு கிட்டையும் இந்த திராவிட கொத்தடிமைகள் கிட்டையும் நாம சில கேள்விகள் கேட்க போறோம். இப்ப ஐயா சேகர் பாபு சொன்னார் இல்ல, எங்கெங்கும் மணி ஓசை அப்படின்னு, அது சரி, எல்லா கோவில்லையும் கட்டாயமா மணி ஒலிக்கப்படும். ஆனா அடுத்த வரி எங்கெங்கும் தேவார திருவோசை அப்படின்னு சொன்னார் இல்ல, அந்த இடத்துலதான் நமக்கு முரண்பாடு வந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற எந்த ஒரு கோவில் குடமுழுக்கு நிகழ்வில் தமிழ் மந்திரங்களான தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ் போன்ற தமிழ் பாடல்கள் ஒலிக்கப்படுகிறது. ஐயா சேகர் பாபு அவர்களே, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எந்த கோவில்ல தமிழ் மந்திரங்கள் ஓதப்படுது? எந்த இடத்துலையும் கிடையாது. அதாவது தமிழர்கள் தங்களுடைய சொந்த தாய் நாட்டிலேயே எவ்வளவு கீழ்த்தரமான அடிமைகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஐயா சேகர் பாபுவோட இந்த கருத்து சிறந்த எடுத்துக்காட்டு. நாங்க என்ன வேணும்னாலும் சொல்லுவோம், எவ்வளவு வேணும்னாலும் பொய் பேசுவோம், அதையெல்லாம் கேட்டுட்டு இந்த ஏமாளி தமிழர்கள் அமைதியாக கடந்து சென்று விடுவார்கள், எங்களை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிற தைரியத்துல ஐயா சேகர் பாபு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பச்சையான பொய்ய பேசியிருக்கிறாரு. அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கே நல்லா தெரியும், சில நாட்களுக்கு முன்னாடி மருதமலை முருகன் கோவில் குடமுழுக்கு நிகழ்வு நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த குடமுழுக்கு நிகழ்வை தமிழில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கோவையை சேர்ந்த சதீஷ் பாபு என்கின்ற நபரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் விஜய ராகவன் என்பவரும் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க.
அந்த வழக்கின் இடைக்கால தீர்ப்பாக குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அது மட்டும் இல்லாம அறநிலையத்துறை செயலாளர் அவர்கள் நீதிமன்றத்துல ஒரு வாக்குறுதியும் கொடுத்தாரு. குடமுழுக்கு நிகழ்விற்காக கோவில்ல மொத்தம் எழுபத்தி மூன்று யாக குண்டங்கள் அமைக்கப்படும். அதில் சரி பாதி, அதாவது முப்பத்தி ஆறு யாக குண்டங்கள் தமிழுக்காக ஒதுக்கப்படும் அப்படின்னு அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவும் அறநிலையத்துறை செயலாளரின் வாக்குறுதிக்கு எதிராகவும் மருதமலை கோவில் குடமுழுக்கு நிகழ்வில் எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மந்திரங்கள் ஒலிக்கப்படவே இல்லை. ஒரே ஒரு யாக குண்டம் கூட தமிழுக்காக ஒதுக்கப்படவே இல்லை. கோவிலின் ஏதோ ஒரு மூலையில் தமிழ் ஓதுவார்களை நிறுத்தி வைத்து ஒலிபெருக்கி மூலமாக தமிழ் மந்திரங்களை ஓத வைத்து தமிழில் மந்திரம் சொல்லிவிட்டோம் அப்படின்னு கணக்கு காட்டியிருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. இத அப்படி கூட சொல்லக்கூடாது. தெலுங்கரான சேகர் பாபுவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அறநிலையத்துறையானது தமிழ் கடவுள் முருகனின் கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கில் தமிழை புறக்கணித்துள்ளது. இப்படி ஒரு நிலைமையை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டு ஐயா சேகர் பாபு அவர்கள் கொஞ்சம் கூட வாய் கூசாம தமிழ்நாடு முழுவதும் தேவார திருவோசை ஒலிக்கிறது அப்படின்னு பேசுறாரு. நம்மையெல்லாம் எந்த அளவிற்கு முட்டாளாகவும் ஏமாளிகளாகவும் நினைத்திருந்தால் இப்படியெல்லாம் ஐயா சேகர் பாபு பேசுவாரு. தங்களுடைய சொந்த நாட்டில் தமிழர்கள் தங்களுக்கு சேர வேண்டிய ஆட்சி அதிகாரத்தை பிற மொழியாளர்களுக்கு விட்டு கொடுத்ததால் எந்த அளவிற்கு கீழான அடிமைகளாக ஆகிவிட்டோம் என்பதையும், தமிழ்நாட்டிலேயே தமிழ் மொழியின் கதி எப்படி இருக்கிறது என்பதையும் இதுல இருந்து நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். என்றைக்கு ஒரு தேசிய இனம் அதனுடைய சொந்த தாய் நாட்டிலேயே ஆட்சி அதிகாரம் அற்று புறக்கணிக்கப்படுகிறதோ அன்றைக்கே அது அடிமையாக மாறிவிடும். என்றைக்கு ஒரு தேசிய இனம் அவர்களுடைய தாய்மொழி அந்த தாய் நாட்டிலேயே புறக்கணிக்கப்படுகிறதோ அன்றைக்கே அந்த இனம் அழிய தொடங்கிவிடும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் தற்போதைய நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோவில்களிலும் தமிழில் அர்ச்சனை செய்வதற்கான ஏற்பாட்டை நாங்கள் தான் செய்தோம், தமிழ் ஓதுவார்களை நாங்கள் தான் நியமித்தோம் அப்படின்னு எல்லாம் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்று பெருமை பேசி திரிகிறார். ஆனா ஒரு கோவில்ல கூட எப்படி ஒரு கோவில்ல கூட நிரந்தர தமிழ் அர்ச்சகர்கள் நியமிக்கப்படவில்லை என்பதுதான் மிக மிக கசப்பான உண்மை. வெற்று வார்த்தையாக வெறும் பேச்சுக்காக நாங்கள் தான் தமிழை பாதுகாத்தோம், தமிழில் அர்ச்சனை செய்ய நாங்கள் தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்தோம், முதன் முதலாக தமிழ் பெண் ஓதுவாரை நியமித்தது நாங்கள் தான் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள முழுக்க முழுக்க ஐயா ஸ்டாலின் அவர்களும் சரி, தெலுங்கரான ஐயா சேகர் பாபுவும் சரி, ஆரிய சமஸ்கிருதத்திற்கும் ஆரிய பாஜகவிற்கும் தான் ஆதரவாக இருப்பார்கள். நான் இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்லட்டா?
உறவுகளே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். என்ன அறிவிப்பு தெரியுமா? திருவண்ணாமலையில் இயங்குகின்ற எல்லா வணிக வளாகங்களும் கட்டாயம் தமிழில் பெயர் வைக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டார். வரவேற்கப்பட வேண்டிய, ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு அறிவிப்பு. ஆனா அந்த அறிவிப்பை கூட அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக ஆந்திராவை சேர்ந்த ஒரு செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கு.
ఎస్, తమిళనాడులోని తిరువన్నామలై జిల్లా కలెక్టర్ ఇచ్చిన కీలక ఆదేశాలకి సంబంధించిన న్యూస్ ఇది. తమిళం తప్ప వేరే బోర్డులు కనిపించకూడదని కలెక్టర్ ఆర్డర్స్ ఇచ్చారు. ఇతర భాషల్లో నేమ్ బోర్డ్స్ పై ఆగ్రహం వ్యక్తం చేశారు కలెక్టర్. ఈ నెల పదిహేనులోగా అన్ని చోట్ల నేమ్ బోర్డ్స్ మార్చాలని ఆదేశించారు. అరుణాచలేశ్వరుడు కొలువై ఉన్న ప్రాంతం తిరువన్నామలై.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மாவட்ட ஆட்சியர் அந்த மாவட்டத்தில் இயங்குகின்ற வணிக வளாகங்கள் எல்லாமே தமிழில் பெயர் வைக்க வேண்டும், அது கட்டாயம் அப்படின்னு வெளியிட்ட அறிவிப்புக்கு எதுக்கு ஆந்திர ஊடகங்கள் இவ்வளவு பொங்கு பொங்கணும்? ஏன் பொங்கணும் அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும், சமீப காலமாக திருவண்ணாமலை என்பது ஆந்திர தெலுங்கர்களால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த திருவண்ணாமலையும் ஒரு குட்டி தெலுங்கானாவாக, குட்டி ஆந்திராவாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை இழந்துட்டோம், மொழி உரிமையை இழந்துட்டோம், பொருளாதார வளங்களை பிற மொழியாளர்களுக்கும் வடநாட்டு சேட்டு பனியாக்கள் கிட்டையும் இழந்துட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நிலங்களையும் இந்த பிற மொழியாளர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கர்கள் திருவண்ணாமலையை மொத்தமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்க ஆக்கிரமிக்கிற ஒரு இடத்துல, அவங்க வணிகம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட அறிவிப்பை அதிர்ச்சியா தான் பார்ப்பாங்க. ஆனா இதை பற்றி எந்த ஒரு சுய சிந்தனையும் எச்சரிக்கையும் இல்லாம தமிழர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படியே போனா நாளைக்கு திருவண்ணாமலை நம் கையில் இருக்காது. நான் இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லல, நடக்கிற உண்மையை சொல்றேன். ஆந்திராவில் இருக்கிற ஏதோ ஒரு மாவட்டத்தின் ஆட்சியர் ஏதோ ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை பத்தி ஏதாவது ஒரு பிட்டு நியூஸ் நமக்கு வருமா? முதல்ல அந்த செய்தி நமக்கு முக்கியமா? கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மாவட்டத்தின் ஆட்சியர் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் அப்படின்னு வெளியிட்ட அறிவிப்புக்கு அவங்க ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஏன்னா அவங்க அந்த நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக, தங்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கத்தான் செய்வாங்க. ஆனா தங்களுடைய கண் முன்னாலேயே தங்களுடைய தாய்நாட்டின் ஒரு பகுதி பிற மொழியாளர்களால் ஆக்கிரமிக்கப்படுகிறது என்கின்ற சுய நினைவே இல்லாமல் தமிழர்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யார் கெட்டிக்காரங்க? யார் அரசியல் அறிவு இருக்கிறவங்க? இப்படியே வேடிக்கை பார்த்து எல்லாத்தையும் கடந்து போக போறோமா? போலாம், அமைதியா போலாம். நாளைக்கு நம்முடைய தாய் நாட்டிலிருந்தே விரட்டி அடிக்கப்படுவோம். போய் சேர்றதுக்கு போக்கிடம் கூட நமக்கு கிடையாது. அப்படியே கிழக்க பார்த்து நடந்தா வங்காள விரிகுடா கடல்ல போய் விழுந்து ஒட்டுமொத்த தமிழ் இனமும் சாக வேண்டியதுதான். இப்ப கூட நாம முழிச்சுக்கல அப்படின்னா நம்முடைய இனம் அழிவதை யாராலும் தடுக்க முடியாது. விளங்குதா? கூடிய விரைவில் இந்த பிற மொழியாளர்களின் ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு தமிழர்கள் தங்களுடைய தேசிய இன உரிமைகளையும் பொருளாதார உரிமைகளையும் நில உரிமைகளையும் மொழி உரிமைகளையும் பாதுகாக்கின்ற தமிழ் தேசிய ஆட்சியை நிறுவாவிடில் தமிழ் இனம் அழிவதை யாராலும் தடுக்க முடியாது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.